என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதத்தின் புத்தகத்தில் 71வது அதிகாரத்தில் 8வது வசனத்தில், என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக. சங்கீதக்காரன் இடத்தில் தேவ சன்னிதானத்திலே அறிக்கை செய்கிற காரியத்தை பாருங்கள். என் வாய் உம்மை துதிக்கிற துதியினாலும் அதே சமயத்தில் நாள்தோறும் உம்முடைய மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக என்று சொல்லுகிறார். எவ்வளவு அருமையான ஒரு காரியம் பாருங்கள். நம்முடைய நாவை நாம் எதற்கு பயன்படுத்துகிறோம்? பல சமயத்தில் மற்றவங்களை குறித்து குறை பேசுவதற்கு நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். அல்லது முன்பாக நல்லா பேசிவிட்டு பின்பாக போய் வேற அவர்களை தூற்றி திரியதற்காக பயன்படுத்துவோம். இன்னும் சில சமயத்தில் நம்முடைய குறைகள், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், இவைகளை பற்றியே சில பேர் பேசிக்கொண்டிருப்பாங்க. இன்னும் சில பேர் என் குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த குறைவு இருக்குது, அவங்க வாய் முழுவதும் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளினாலேயே நிறைந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்னும் சில பேருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கும் பொழுது கெட்ட வார்த்தைகள் தான் அவங்க வாயில் நிறைந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். வாயை திறந்தாலே ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி தான் பேச்சை துவங்குவாங்க, கெட்ட வார்த்தையை சொல்லி தான் பேச்சையும் முடிப்பாங்க. அவங்க வாய் முழுவதும் கெட்ட வார்த்தைகள்னாலேயே நிறைந்திருக்கிறது. இன்னும் சில பேருடைய வாய் எப்படி காணப்படுகிறதுன்னு சொன்னால், தாறுமாறாக நடந்து பேசும், காம விகார காரியங்களை பேசும், சினிமாவை பற்றி பேசும், சீரியலை பற்றி பேசும், மற்ற நபர்களை குறித்து, அது மாத்திரமல்ல காம விகாரமான காரியங்களை குறித்தே பேசிக்கொண்டிருக்கும். அசுத்தத்தினால் சில பேருடைய வாய் நிறைந்திருக்கிறதையும் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி அது காணப்பட வேண்டும்? என் வாய் உம்முடைய துதியினாலும் நாள்தோறும் உம்முடைய மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக. அருமையான மகனே, அருமையான மகளே, நம் வாய்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் துதி நிறைந்து காணப்படட்டும். எல்லா சமயத்திலும் கர்த்தரை துதித்து பாடி ஆராதித்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்க ஆரம்பிப்போம். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய மகத்துவத்தை நாம் எல்லா சமயத்திலும் பேச ஆரம்பிப்போம். யாராவது ஒருவர் வந்து உங்கள்கிட்ட வந்து மற்றவங்களை குறித்து குறை பேசுகிறாங்களா, அந்த இடத்துல கர்த்தருடைய ஆலோசனை அவங்களுக்கு சொல்ல ஆரம்பிங்க. அல்லது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நெருக்கத்தின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா, ஆண்டவருடைய மகத்துவங்களை பேச ஆரம்பியுங்கள். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாயானது நிறைந்து காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இது நாள் வரையிலும் குறை பேசுவதும் கெட்ட வார்த்தைகளை பேசுவதும் தவறான காரியங்களை குறித்து பேசுவதுமாய் உங்கள் வாய் நிறைந்திருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு அது மாறட்டும் என்று சொல்லி கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுகிறார். அவருடைய துதியினாலும் அவருடைய மகத்துவத்தினாலும் உங்கள் வாய் நிறைந்து காணப்படட்டும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். அது மாத்திரமல்ல, உங்களையும் சீர்படுத்துவார், மற்றவர்களையும் சீர்படுத்த ஆரம்பிப்பார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.